ஆட்டு ரத்தம், ஆட்டு ரத்தம், மற்ற விதமான ரத்தம் பாவங்களை நீக்கவே முடியாது. அன்பான ஜனங்களை கொஞ்சம் கவனிங்க. இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் பாவத்தை நிவர்த்தி செய்யும், ஒரு பாவங்களை மன்னிக்கும், அக்கிரமங்களை மன்னிக்கும், அநியாயங்களை மன்னிக்கும், மீறுதலை மன்னிக்கும். தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ அத்தனை காரியங்களை மன்னிக்க ஆண்டவரால் தான் முடியும். பாவ மன்னிப்பு இல்லைன்னு சொன்னா பரலோகம் இல்லை. அன்பான ஜனங்களை, பரலோகம் ஒன்று உண்டு, மோட்சம் இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நரகம் இருக்கு. பாவம் செய்கிறவர்கள் இங்க இருப்பார்கள், உண்மையாய் வாழ்கிறவர்கள் எங்கே இருப்பார்கள். சற்று நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்களானால் நலமாயிருக்கும். நிச்சயமாகவே ஒரு மனிதன் எப்படின்னா வாழ்ந்துடலாம், இதை வாங்கலாம் அதை வாங்கலாம், அதான் மனம் போன போக்கின்படியாக வாழ்ந்துடலாம். ஆனா ஒரு கட்டுப்பாட்டினுடைய வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆண்டவர் பேசும்படியாய் நீங்க விரும்புங்கன்னா நீங்க ஆண்டவரோடு கூட வாங்க, கர்த்தர் உங்களை நல்வழிப்படுத்துவார். இப்படியும் அப்படியுமாய் வாழ்ந்து பரலோகத்துக்கு உங்களுக்கு போக முடியாதபடிக்கு தடையாய் இருக்கும். அது சாபமாய் முடியும். உங்களுக்கு மட்டுமில்லை, நம்ம நினைக்கலாம் ஏதோ நான் வாழ்ந்தேன், ஏதோ இருந்தேன், ஏதோ போனேன். இல்லைங்க, நமக்குன்னு நம்ம பிள்ளைங்க இருக்காங்க, இந்த சந்ததிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் இல்லைங்களா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை சந்திக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தார். அவர் வந்த நோக்கம் அநேகரை சுகமாக்கினார், வியாதிஸ்தர்களை சுகமாக்கினார், பிசாசு பிடித்தவர்களை ஆண்டவர் சுகமாக்கினார். பிசாசு ஓட ஓட விரட்டினாராம். கண்கள் தெரியாத நபருக்கு கண் பார்வை ஆண்டவர் கொடுத்தார். பிச்சை கேட்டிருந்ததான ஒரு மனிதன் ஆண்டவர் எப்படியாகிலும் பார்த்து நான் சுகத்தை பெற்றுக்கொள்ள.